நடுமரத்தின் கனி. ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் படைத்த அனைத்தும் நல்லதாய் இருந்தது. ஆனாலேனோ நடுமரத்தின் கனியில் மட்டும் ஓர் தீமை வைக்கப்பட்டிருந்தது, மனிதனின் கீழ்ப்படிவை பரிசோதிக்க. ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய தூண்டி ஆண்டவரிடமிருந்து பிரித்த அந்த நடுமரம் அன்று தொட்டு இன்று வரை எம் நடுவில் தன் கோரத்தை காட்டிக்கொண்டே நிற்கின்றது. கனிகள் மட்டுமே காலத்திற்கு காலம் மாறுபட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த நடுமரத்தில் வீற்றிருக்கும் சாத்தானின் கைங்கரியம் இன்னும் மாறவில்லை. எனவே அந்த நடுமரத்தின் கனியின் விளைவை இப்போது நாம் பார்ப்போம்.
නාට්‍ය ආරම්භ වන්නේ සාතන්ගේ ස්වරූපය ගත් සර්පයෙකු මැද ගසේ සිට ඒවා පාපයට පොළඹවා ගැනීමෙනි. කාලය වෙනස් වෙන අතර ගසේ ගෙඩි විවිධ ආකාරයෙන් අපව දූෂණය කරන බව නාට්‍ය පෙන්වයි. අවසාන වශයෙන් සාතන් තරුණයින් ඉලක්ක කර ගනිමින් ලෞකික මෝහයට වසඟ කරයි. මෙම ගස සෑම විටම අප සමග සිටිනු ඇත. ඒ අනුව ජීවිතය හඩගස්වා ගැනීම අපගේ යුතුකමකි.
ஏவாள், ஏவாள், எப்படி இருக்கிறாய்?
இன்பவனத்தில் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன்.
அது சரி, ஆண்டவர் உனக்கு என்ன கூறினார்?
இந்த நடுமரத்தின் கனியை உண்டால் இறந்து போயிடுவேன் என்று கூறியுள்ளார்.
உண்டால்
இறந்து போயிடுவேன்.
இல்லை இல்லை, இந்த நடுமரத்தின் கனியை நீ உண்டால் நீ கடவுளாகி விடுவாய்.
கடவுளாகி விடுவனா?
ஆம், உண்டு பார். ஏவாள், உண்டு பார்.
மிகவும் ருசியாக இருக்கிறது.
அதற்காக நீ இறந்தா போனாய்?
இல்லை, நான் இறக்கவில்லையே.
அப்போ ஆண்டவர் உனக்கு பொய்தானே சொன்னார்.
ஓ.
ஆ,
ஆதாம்,
ஏவாள், என்ன இது?
நடுமரத்தின் கனி.
ஆண்டவர் விலக்கிய நடுமரத்தின் கனி எனக்கு வேண்டாம்.
இல்லை, ருசியாக இருக்கின்றது, உண்டு பார்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆதாம், உண்டு பார்.
ஆதாம்.
ஆம் ஆண்டவரே.
நீ எங்கே இருக்கிறாய்?
நான் ஆடையின்றி இருக்கின்றேன். வெளியே வர வெட்கமாயிருக்கின்றது.
நீ ஆடையின்றி இருக்கிறாய் என உனக்கு சொன்னது யார்? அவ்வாறெனில் நான் உண்ணக்கூடாது என்ற மரத்தின் கனியை நீ உண்டாயா?
ஆம் ஆண்டவரே, நாங்கள் உண்டோம்.
எனது வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியவில்லை. என்னோடு இருந்த அருள் உறவை நீ இழந்து விட்டாய். எனவே தோட்டத்தை விட்டு வெளியே போ, வெளியே போ.
<laughs> ஏ,
ஆண்டவரே,
என்ன படிக்கிறாய்?
நான் மறையறிவை கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
மறையறிவா? நீ குருதானே, அப்போது உனக்கு மறையறிவு இல்லையா?
நான் மேலே என் மறையறிவை வளர்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
அது சரி. நீ உன் திருச்சபையில் சுதந்திரமாக இருக்கின்றாயா?
ஆம், நான் நல்ல சுதந்திரமாகத்தான் இருக்கின்றேன்.
ஆமாம், நீ சுதந்திரமாக இருந்தாலும் பாப்பு தானே உங்கள் தலைவர்.
ஆம், அவர் திருச்சபையின் தலைவர்.
சரி, அதை விடு. நீ திருச்சபையின் நியமங்களுக்கும் உடன்பாடுகளுக்கும் கட்டுப்படுகிறாயா?
ஆம், ஆனால் சில விடயங்களில் நான் வேறுபட்டவன்.
அப்படி என்றால் நீ தலைவனாகி விடலாமே.
இல்லை இல்லை, அப்படி ஒரு ஆசை எனக்கு இல்லை.
இல்லை இல்லை, நீ தலைவராகினால் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கலாம். உங்க கைக்குள்ள இந்த எல்லா உலகத்தையும் கொண்டு வரலாம்.
நீ என்ன என்ன செய்ய சொல்கிறாய்?
ஆம், நீ திருச்சபைக்கு தலைவராக. யோசி லூதர், யோசி யோசி தலைவராக வேண்டும்.
ஆம், இன்று முதல் நான் கத்தோலிக்க திருச்சபையை வெறுக்கின்றேன். நான் இனி தனி மதம், அந்த மதத்திற்கு நான் தான் தலைவர்.
மதத்தையும் வேறாக்கி விட்டேன்.
நம் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள வர்த்தக தொடர்புகளினால் நம் நாடு வளமாக உள்ளது. நம் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர்.
நாம் அந்நிய நாட்டு சக்திகளை ஊடுருவ விடக்கூடாது.
ஆம், நாம் இப்படியே ஒற்றுமையாக இருப்போம்.
என்ன கதைக்கிறீர்கள்?
நாங்கள் எங்களுடைய நாட்டு வளத்தை பற்றி கேட்கிறோம்.
நாட்டு வளத்தை பற்றியா கதைக்கிறீர்கள்? அவனின் சிந்தனை வேற மாதிரி அல்லவா போகுது.
அப்படி என்ன சிந்தனை?
அவன் உன்ற நாட்டு வளத்தை எல்லாம் தன்வசமாக்கி கொண்டு தான் பணக்காரனாகிவிட நினைக்கிறான்.
அப்படி அல்ல, நானும் அவனும் நீண்ட கால நண்பர்கள்.
அடே இல்லை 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 இல்லை, அவன் அதைத்தான் நினைக்கிறான், அதைத்தான் நினைக்கிறான். என்ன பார்க்கிறாய்?
நான் என் நண்பனை பார்க்கிறேன்.
நண்பனா? அவன் நண்பனா? இல்லை இல்லை, அவன் உன்னாட்டின் அதிபதி.
இல்லை, அவன் என் உயிர் நண்பன்.
இல்லை இல்லை, உன்னுடைய எல்லைகளை ஆக்கிரமித்து அவன் தன்வசமாக்க எண்ணுகிறான்.
இல்லை, அப்படி இல்லை.
இல்லையடா, அவன் அதற்குத்தான் ஆசைப்படுகிறான். அவன் அதைத்தான் நினைக்கிறான், அவனும் அதைத்தான் நினைக்கிறான்.
நான் உன் நாட்டின் மீது போர் பிரேரணம் செய்கிறேன்.
என் நாட்டு எல்லைக்குள் உன் வீரர்கள் வந்தால் அவர்களை அழித்து விடுவேன்.
போர்!
போர்!
போர்! இரு நண்பர்களையும் நாடுகளையும் பிரித்து விட்டேன். ஆஹா, சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கிறது. யாரையாவது எவரையாவது குழப்பணும். குழப்பியே ஆக வேண்டும். யாரை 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 குழப்பலாம்? யாரை குழப்பலாம்? ஆம், வருகிறார்கள்.
என்னட்ட ஒரு மைக் இருக்கு, நான் ஒஃபில வச்சுக்கிறேன். கடைசியா.
அல்லாஹ் அக்பர்.
கிடைத்துவிட்டது. மதம், மதத்தை பிரிக்க வேண்டும். ஆம், மதத்தை பிரிப்பதே சரி.
அவனோட நல்ல ஒட்டு போல.
ஓ, அவன் என் சகோதரன்.
என்னடா சொல்றாய்? ஆண்டவர் அப்போவே சொன்னவர், உனக்கும் அவனுக்கும் அடிபாடுதான் வரும் என்று. பிறகேன் ஒட்டி இருக்கிறாய்?
இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அடே இல்லையடா, உன் மதத்தினை விட அவன் மதம்தான் கூடிக்கொண்டு போகுது. அதற்கு பிறகு ஆபிரகாமின் காலத்தில் இருந்த மாதிரி நீயும் அடிமைதான்.
இல்லை, இல்லை.
அடே நீயும் அடிமைதான். எதிரியட்ட என்ன என்ன நீயும் அவனோட சரியான ஒட்டு போல?
இல்லை, நாங்கள் நண்பர்கள், ஒரே நாட்டு மக்கள்.
என்னடா சொல்கிறாய்? இந்த நாடு அவனுடையதாமே.
இல்லை, நாங்கள் தான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள்.
இல்லை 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 இல்லை, இந்துக்கள் தானாம் பூர்வீக குடிகளாம், நீங்கள் வந்தேறிய குடிகளாம்.
இல்லை, அவர்கள் தான் வந்தேறிய குடிகள்.
இல்லை இல்லை, நான் சொல்லவில்லை, அவன்தான் சொல்கிறான், அவன்தான் சொல்கிறான்.
நண்பா,
நீ இன்னும் போகவில்லையா?
நான் எங்கே போவது?
அடே, இந்த நாடு அவனுடையதாமே.
இல்லை, நாங்கள் தான் பூர்வீக குடிகள்.
இல்லையடா, அவன் சொல்கிறான், அவன் தானாம் பூர்வீக குடிகளாம்.
இல்லை, நாங்கள் தான் பூர்வீக குடிகள்.
இல்லை இல்லை, இதை நான் சொல்லல, அவன் தான் சொல்றான். ஆ ஆ ஆ ஆம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆம் ஆம் ஆம், சண்டை பிடியுங்கள். ஆம் ஆம், அப்படித்தான் அப்படித்தான். ஆ, ஆ. மதத்திற்கே மதம் பிடித்து விட்டது. அது சரி, நான் கொஞ்சம் இளஞ்சந்ததியையும் தீண்டி பார்க்கும். அவர்களுக்கு எதை கொடுத்தால் சந்தோஷமாக இருப்பார்கள்? இந்தா வந்து விட்டார்கள். இவர்கள் சிரிப்பது எனக்கு பிடிக்கவில்லை, பிடிக்கவில்லை. ஜாய்ஸ்டன், ஜாய்ஸ்டன், இங்கே வா. என்ன ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ஜாலி போல. அது சரி, என்ன கதைக்கிறீர்கள்? சரி, உனக்கு நான் கிஃப்ட் தரட்டா? கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. இதை பார். இது போன். இந்த வருஷத்துல இருந்து இதை பாவிக்காம இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கிறார். நில்லுவா, புரிந்து விட்டதா? அபினாஸ், அவினாஷ், என்ன உடம்பு நல்லா இருக்குதே? சத்தான உணவா? நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் உண்டு தாரன். அதை சாப்பிட்டா பொடி பில்டரா போவாய். இல்லை இல்லை, கொஞ்சம் போடு.
இதை குடித்துப் பார். கடைசியா இழுத்துப் பார். சரி சரி, காணும், குழப்பினது காணும்.
நான் டியூஷனுக்கு போயிட்டு வரேன்.
சஞ்சய், எங்க போறாய்?
நான் டியூஷனுக்கு போறேன்.
டியூஷனுக்கு நடந்தா போறீ? அடே, டியூஷனுக்கு பைக்கில போனா சும்மா முறுக்கி சீன் காட்டலாம் தானே.
எனக்கு பைக் தேவையும் இல்லை. பைக் பண்ற அளவுக்கு எங்களை விட்ட வசதியும் இல்லை.
அடே, அப்பாட்ட போய் கேளுடா பைக்க. அவர் காசு லோன் வேண்டியாவது உனக்கு பைக் வேண்டி தருவேன். போய் கேட்டுப்ப. உடு உடு உடு, போய் கேளு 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 கேளு.
அப்பா அப்பா.
ஓ மகன், என்னடா?
அப்பா, எனக்கு பைக் வேணும்.
படிக்கிற வயசுல உனக்கு என்னத்துக்குடா பைக்?
எனக்கு அதெல்லாம் தெரியா. 2 நாளையால நான் பிறந்த நாள் வருது. எனக்கு பைக் வேண்டி தாங்க. இல்லாட்டி ஒன்று வீட்டை விட்டு போவேன், இல்லாட்டி இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன்.
அடே மானே மானே, அப்பாட்ட காசும் இல்லைடா.
லோன் வேண்டுவீங்களோ கடன் வேண்டீங்களோ, எனக்கு பைக் வேணும்.
சரி, நான் உனக்கு வேண்டி தாரேன்.
Thank you அப்பா.
ஐயோ என்ன மகனே!
இதுதான் சின்ன பொடி எனக்கு பைக் வாங்கி கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்னான். போய் பார், கை கால் உடைஞ்சதோ தெரியல.
சரி, <laughs> இந்த உலகத்தில் நான் இருக்கும் வரைக்கும் நீங்கள் முட்டாள்கள் தான். ஆதாம் ஏவாள் தொடக்கம் அபினேஷ் அபிஷேக் வரை நான் அவர்களுக்கு ஆசையை காட்டி ஏமாற்றிக் கொண்டே இருப்பேன். இந்த நடுமரத்தின் கனி உங்கள் நடுவில் தான் இருக்கும். அது இருக்கும் வரைக்கும் அந்த கனிகளை நீங்கள் சுவைத்து தானாக வேண்டும். <laughs>
நிறுத்து!
ஆண்டவரே,
அன்று நான் உன்னை அழிக்காமல் விட்டது நீ மனம் மாறுவாய் என்றதாலதான். இன்றைக்கு நீ தீமையை விதைக்கின்றாய்.
ஆசைப்படுகிற மனிதர்கள் இருக்கும் வரைக்கும் நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன்.
அப்படியா?
ஆமாம்.
என்ன கூறுகிறாய்?
அவர்களுக்கு நான் ஏமாற்றிக் கொண்டே இருப்பேன். ஏனென்றால் அவர்கள் முட்டாள்தானே.
மனிதர்கள் விழிப்படைந்தால் நீ என்ன செய்வாய்?
அவர்களா? அவர்கள் விழிப்படைய மாட்டார்கள்.
காலம் மாறும், மனம் மாறும். அவர்கள் ஒளியை தேடும் போது இருள் அழிந்து போகும். இருள் அழிந்து போகும்.
ஒளியா?
இருள்.
ஒளிக்கு இடமே கிடையாது.
இந்த நடுமரத்தின் கனிதான் நாம் நிலைகுலைய காரணம்.
எம்மில் இருந்த ஒற்றுமை எங்கே போனது?
இது எங்கள் நாடு, எங்கள் சகோதரர்கள் என்பதை நாம் எப்படி மறந்தோம்?
தொழில்நுட்பம் எப்போதும் எம்மை வளர்ப்பதுதான். அதனால் நாம் ஏன் அழிந்து போனோம்?
எனது மார்க்கம் அமைதியின் மார்க்கம். ஆனால் இன்று ஏன் ஆயுதத்தை கையில் எடுத்தோம்?
எமது பண்பாடும் பாரம்பரியமும் சிதைக்கப்பட்டு நாம் ஏன் சீரழிந்தோம்?
இதற்கு காரணம் யார்? யார்?
இந்த நடுமரத்தின் கனிதான். இந்த நடுமரத்தின் கனிதான். இந்த நடுமரத்தின் கனிதான்.
இல்லை, இல்லை.
எடு கோடாலி.
இல்லை, இல்லை, வேண்டாம், வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள், வேண்டாம். ஐயோ, எனது கால், எனது கை. இல்லை, இல்லை, வேண்டாம், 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 வேண்டாம்.
இல்லை, என்னை விட்டு விடுங்கள்.
இந்த நடுமரத்தின் கனி எம் நடுவே எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நாங்கள் அதை சுவைக்காதவரை மகிழ்வோடு வாழலாம். இந்த நடுமரத்தின் கனி எப்போதும் எங்கள் நடுவே இருந்து கொண்டுதான் இருக்கும். நாங்கள் அதை சுவைக்காதவரை மகிழ்வோடு வாழலாம், மகிழ்வோடு வாழலாம். ஆம், மகிழ்வோடு வாழலாம். இது நடுமரத்தின் கனி.